இன்றைக்கி நாம் பார்க்குறது டீ எப்படி போடுறது, பிகினர்ஸ்க்கான பதிவுன்னு இதை நீங்கள் வச்சுக்கலாம். டீ அப்படிங்கிறது நம்மளோட ரொம்ப வருஷமாகவே நமக்கு இது பழக்கப்பட்டதாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த டூ கே அதில் பிறந்த குழந்தைகள் கொஞ்சம் அப்படியே நான் இந்த டீ குடிக்கிறதுலேருந்து விலகி வந்தது போல் தெரியுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் டீ அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிக்ஸ்டி செவன்ட்டீஸ்லலாம் இருந்ததுன்னா, அதாவது வேலை செஞ்சிகிட்டு இருக்கும்போதே சாப்பாடுக்கு பதிலாக டீயை குடித்து வேலை பார்த்து அது போல் இருந்த நபர்கள்லாம் நிறைய நாள்லாம் சிறு பிள்ளையில் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் இப்பையும் கூட இருக்கலாம். டீங்கிறது வந்து நமக்கு காரணம் சாயந்தரம் நம்மளோட அந்த எனர்ஜி எல்லாம் காலையிலேருந்து எல்லாம் அப்படியே ஸ்லோவானதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு புத்துணர்வு கொடுக்கறதுக்காக ஒரு மூன்றரை நாலு போல் அந்த டீயை குடிக்கிறது. அந்த அளவுக்கு அது வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்வு நம்மளோட மூளைக்கு தருது. நாம் டீ எப்போ பார்த்தாலும் காலையிலேருந்து இரவுக்குள்ளே நாலு டீ அஞ்சு டீ அப்படி தான் குடிக்கக்கூடாது. கண்டிப்பாக காஃபியும் டீயும், காஃபின்னா நூற்றம்பது மில்லி, டீன்னா இரநூறு மில்லி குடிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு புத்துணர்வை தருது. டீ தூளை பொறுத்த வரையிலும் நாம் எடுத்துக்கக்கூடிய அந்த டீ தூள் உங்களுக்கு அந்த பிடிச்சது, நீங்கள் ஒரே டீ தூள் தான் போட்டுட்ருக்கீங்கன்னா ரெண்டு பிராண்டு கூட நீங்கள் கலந்து பாருங்கள். இது நூறு கிராம் அது நூறு கிராம் அப்படின்னு வாங்கி கூட கலந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். காஃபி போல் டீக்கு வந்து நிறைய பொருட்கள் தேவைப்படாது. ஒரு டம்ளர் தண்ணி போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பால் சரிக்கு சரி இதை எடுத்துக்கலாம். அதே போல் சர்க்கரையும் நிறைய தேவைப்படாது. ஆனால் அந்த தேயிலையிலேருந்து வரக்கூடியது, அது வந்து பச்சிலையிலேருந்து தானே வரக்கூடியது. அதனால் கண்டிப்பாக கம்மியாக குடிக்கும் பொழுது, அளவோடு குடிக்கும் பொழுது நமக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்கறத நீங்கள் குடிக்காதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு முறை குடிச்சு பாருங்கள். இந்த நான் சொல்லித்தர இந்த மெத்தடில்.
இப்போ நாம் இப்படி கைப்பிடி உள்ள ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறோம். இரநூறு மில்லி பிடிக்கக்கூடிய டம்ளர் இது. அரை டம்ளர் தண்ணி போட்டுக்கிறோம். அதில் அரை டம்ளர் பால் போட்டுக்கிறோம். அப்போ நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், ஒரு முக்கால் டம்ளர் நமக்கு டீ கிடைக்கும். அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட போட்டுக்கிட்டிங்கன்னாலும் ஒரு டம்ளர் வரும். நம்மளாம் அதை கொஞ்சம் கூட குறைச்சலாக போட்டுக்கிறது தான் பாலும் தண்ணியும். இதில் நீங்கள் ரெண்டு பிராண்டு கலந்து வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஒரே பிராண்டாக இருந்தாலும் இரநூறு மில்லி டீக்கு ஒரு டீஸ்பூன் கோபுரமாக டீ தூள். நான் கொஞ்சம் டார்க்காக குடிப்பேன், அதனால் இன்னொரு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஒன்றே கால் டீஸ்பூன். பிகினர்ஸ்க்கு நீங்கள் இதை வந்து இதை ரொம்ப உங்களுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த பதிவு.
இஞ்சி இந்த அளவு இதை நசுக்கி சேர்க்கக்கூடாது. பாருங்கள், பட்டாணி பட்டாணியை விட சின்ன சைஸு. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, இவ்வளவு தான், ரொம்ப கம்மியாக. இதை நம்ம தனியாக வச்சுக்கிறோம். இஞ்சியை தட்டி போட்டிங்கன்னா அது இஞ்சி டீன்னு ஆயிரும். இஞ்சி போட்டோமா போடலையான்னு நம்மளுக்கு தெரியக்கூடாது. ஒரு லைட்டான மணம் வரணும். இப்போ அடுப்பில் வச்சுட்டோம். நீங்கள் கொஞ்சம் பெரிய அளவில் இருந்தால் கரண்டியில் கலக்கி விடலாம். சுத்தமாக இருந்ததுன்னா கலக்கி விடலாம். நம்ம கம்மியாக தான் இப்போ செய்துகிட்ருக்கோம். ஃப்ளேம் வந்து உங்களோட டீயினுடைய அளவுக்கு மேலே நீங்கள் வைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட டீ தூள் போட்டாலும் ருசி இருக்காது. பாருங்கள், ஒரு கொதி கொதித்த உடனே சிம் பண்ணிவிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு திரும்ப வைக்கிறோம். திருப்பி அடுத்த கொதி வருது. இது ரெண்டாவது கொதி தான் வருது. இப்போ நாம் அந்த இஞ்சியையும் ஏலக்காய் பொடியையும் போட்டுக்கிறோம். சிம் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம வடி வடிகட்டியில் வடிகட்டிடுறோம். ரெண்டு கொதிங்கிறது கணக்கு. நீங்கள் கலர் வரலன்னு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டு இருந்தீங்கன்னா ருசி இருக்காது. அப்போ அடுத்த முறை நீங்கள் கொஞ்சம் டீ தூளை கூட போட்டுக்கணும். இப்போ வடிகட்டிடலாம். முதல் கொதி வந்தோடனே ஒரு சிம் பண்ணி ஒரு ஆற்று ஆற்றி அப்படி இது பண்ணி விட்டு வைக்கிறோம். ரெண்டாவது கொதியில் நம்ம இஞ்சியையும் ஏலக்காய் பொடியும் போட்டு உடனே வடிகட்டிடுறோம். ஒரு டீஸ்பூன் தான் சர்க்கரை. இரநூறு மில்லிக்கு ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா சர்க்கரை நிறைய இழுக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு என்ன நான் டார்க்காக குடிப்பேன்னு இப்படி போட்டிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே அளவுகளில் செய்து பாருங்கள். உங்களுக்கு நல் உங்களுக்கு நல்லா பிடிக்கிற பட்சத்தில் உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மணமான டீயை இது போல் போட்டு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி வித்தியாசப்படும்னா உங்களோட பாலை பொறுத்து. நல்ல க்ரீமி பாலாக இருந்ததுன்னா ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். வாழ்வோம் என்றும் நலமுடன்.